தளபதியோட கோட் படத்துல இருந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல இப்ப கோட் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. என்னதான் கோட் படத்துல நடிச்சிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணி தளபதி பாத்தீங்கன்னா ரொம்பவே பிஸியா இருக்காரு. சோ கட்சி வேலைகள் ஒரு பக்கம், படத்தோட ஷூட்டிங் இன்னொரு பக்கம் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா ரொம்பவே பிஸியா இருக்காரு. இதுக்கிடையில கோட் படத்தோட ஷூட்டிங் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நெருங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. மேக்சிமம் அடுத்த மாசம் படத்தோட மொத்த ஷூட்டிங்குமே முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கான அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா எப்ப வேணாலும் நமக்கு கிடைக்கலாம். ஏன்னா படத்துல எல்லா சாங்ஸுமே ரெடி ஆயிருச்சாம். சோ கூடிய சீக்கிரத்துல படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. இந்த நிலைமையில கோட் படத்துல இருந்து இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்துல ரெண்டு தளபதி இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அப்பா பையன் கேரக்டர்ல தான் ரெண்டு தளபதியும் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். பட் இப்போ வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, ரெண்டு தளபதியில ஒரு தளபதி வில்லன் கேரக்டர்ல நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஏற்கனவே வெங்கட் பிரபு பாத்தீங்கன்னா மங்காத்தா படத்துல தல அஜித்தை ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ல தான் காட்டியிருப்பாரு. அப்பவே தளபதி வெங்கட் பிரபு கிட்ட மங்காத்தா படத்துல நானே கூட நடிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. சோ ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ல நடிக்கணும் அப்படிங்கிறது தளபதியோட ரொம்ப நாள் ஆசையா இருந்துட்டு இருக்கு. அழகிய தமிழ் மகன் படத்துல நடிச்சாரு. ஆனா அது பெரிய அளவுல கிளிக் ஆகல. பட் இப்போ அதே ஒரு ரிஸ்க தளபதி பாத்தீங்கன்னா கோட் படத்துல எடுத்திருக்காரு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.